திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களின் பித்தலாட்டங்கள் தற்பொழுது ஒவ்வொன்றாக வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மட்டும்தான் திருடர்களாகவும் மோசடித்தனம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் திமுகவின் தலைமையே தற்பொழுது அதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டுவதற்காக எட்டு நாள் பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை தமிழகத்திற்கு வந்தடைந்தார். குறிப்பாக முதலீடுகள் பற்றியான செய்திகளை செய்தியாளர்கள் கேட்டபொழுது அதற்கான பதில்களை நாங்கள் விரைவில் அறிவிப்போம் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் முதலீடுகளை ஈட்டுவதற்கு சென்றுவதாக கூறிவிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தற்பொழுது கேள்விகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் செய்த மிக மோசமான பித்தலாட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் எல் முருகன் அவர்களை தாழ்த்தப்பட்டவர் என்று கூறி எனக்கு எதிராக பேசுவதற்கு அருகதை இல்லை என்று ஆர் ராசா மற்றும் டி ஆர் பாலு அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் தற்பொழுது இதற்கு கண்டனங்கள் எதுவும் தெரிவிக்காமல் திமுகவின் பிரச்சாரத்தில் மட்டும் நாங்கள் அனைவருக்கும் சமமாக இருக்கிறோம், குறிப்பாக தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எங்களது உயிரை கூட கொடுப்போம் என்பதற்கேற்ப அவரது பேச்சுக்களும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் திமுகவில் இதுவரைக்கும் எந்த ஒரு உயர் பதவியிலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மூன்று இடங்களுக்கு மேலாக இதுவரை கொடுத்த வரலாறே கிடையாது என்பதுதான் தற்பொழுது சவுக்கு சங்கராக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கூறியுள்ளார். இனிமேலும் திமுக ஆட்சி அமைப்பதில் மிக மிக கடினம் என்றும், குறிப்பாக Udhayanidhi Stalin, T R Baalu, R Raja இவர்கள் இருக்கும் வரை திமுக ஆட்சி இனி கைப்பற்ற முடியாது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். மேலும் திமுகவின் பித்தலாட்டங்கள் ஒவ்வொன்றும் வெளியிடப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.